ஓம் சாந்தி. பரமாத்மா இருக்காரு, பிரகாசமாக அன்பால் நிறைஞ்சிருக்காரு. அந்த அன்பின் தேஜஸ், அன்பின் கடல், அன்பின் வடிவமாக பரமாத்மா இருக்காரு. அவர்கிட்ட இருந்து சக்தி நம்மளுடைய ஆத்மாக்குள்ளே நுழைஞ்சிட்ருக்கு. நம்மளுடைய ஆத்மா முழுவதும் ஸ்கை ப்ளூ கலர், கடல் தண்ணி ஒரு கலரு, ஒரு மாதிரி ப்ளூ கலர் இருக்கும் இல்லைங்களா, ஸ்கை ப்ளூ கலர், அந்த மாதிரி கலர். அந்த கலரில் அதிர்வலைகளை, சக்திகளை நம்மளுடைய ஆத்மாக்குள்ளே நிரப்பிக்கிட்டு இருக்காரு. பாபா கிட்ட இருந்து அந்த அன்பான அதிர்வலைகள் என்னுடைய ஆத்மாக்குள்ளே வந்துட்டுருக்கு. அதை நான் அனுபவம் செய்கிறேன், உள் வாங்கிக்கிறேன். அந்த உண்மையான அன்பு, சகோதரத்துவமான அன்பு என்னுடைய ஆத்மாக்குள்ளே நுழைஞ்சிட்ருக்கு. அதை நான் உணர்றேன். எனக்கு முன்னாடி பூமி உருண்டை இருக்குது. அனைத்து ஆத்மாக்களுக்குமே இந்த அன்பின் சக்தியை கொடுத்துட்டே இருக்கோம். இந்த பூமி உருண்டை முழுவதுமாக மின்மினி பூச்சிக்கள் கோடிக்கணக்கில் உட்காந்தா எப்படி இருக்கும், பிரகாசமாக இருக்கும் இல்லைங்களா? உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய சக்தியும் என்ன அதிர்வலைகளும் பூமி உருண்டை முழுவதுமாக போயிட்டே இருக்கு. சக்தி வாய்ந்த அன்பான அதிர்வலைகளை பாபா நம்மளுடைய ஆத்மாக்குள்ளே கொடுக்குறாரு. நம்ம மனசார உள்வாங்கி இந்த பூமி உருண்டை முழுவதுமாக எல்லா ஆத்மாக்களுக்கும் போய் சேர்ந்துட்டுருக்கு அப்படின்ற அந்த எண்ணத்தை கொடுத்துட்டே இருங்க. சக்திகள் கொடுத்துட்டே இருங்க. அன்பான அதிர்வலைகள் உலகம் முழுவதுமா உங்களுடைய சக்தி போயிட்டே இருக்கு. ஆத்மாவிலிருந்து சக்தி போயிட்டே இருக்கு. பரமாத்மா நமக்கு கொடுக்குறாரு, நம்ம பூமி உருண்டை முழுவதுமாக கொடுத்துட்டே இருக்கோம். ஒவ்வொருத்தருமே அன்பாக இருக்காங்க. அந்த சகோதரத்துவமான அன்பு உலகம் முழுவதுமாக பரவிட்டுருக்கு.
அன்பின் கடல் பரமாத்மா நமக்கு கொடுத்துட்டே இருக்காரு. நம்ம இந்த பூமி உருண்டை ஃபுல்லாக ஒவ்வொரு ஆத்மாக்களுக்கும் இந்த சக்தி போய் சேர்ந்துட்டுருக்கு அப்படின்ற அந்த எண்ண அதிர்வலைகள் சக்தி வாய்ந்ததாக கொடுத்துட்டே இருங்க. அன்பினால் ஒவ்வொரு ஆத்மாவுமே இணைக்கப்பட்டுட்ருக்காங்க. உங்களுடைய சக்தி உலகம் முழுவதுமாக பிரகாசமாக பரவிட்டுருக்கு. ஒவ்வொருத்தரும் உணர்றாங்க, அன்பாக நடந்துக்கிறாங்க. ஒவ்வொரு ஆத்மாக்களுமே மற்றவர்களிடம் அன்பாக நடந்துக்கிறாங்க. சகோதரத்துவமான பரமாத்மாவுடைய அந்த அன்பின் சக்தி ஒவ்வொரு ஆத்மாக்களுக்குமே போயிட்டுருக்கு. அனைத்து ஆத்மாக்களுமே உங்களுடைய சக்தி வாய்ந்த அன்பான அதிர்வலைகள் உணர்ந்துட்டுருக்காங்க. பாபா கிட்ட இருந்து சக்திகள் நம்மளுடைய ஆத்மாக்குள்ள அவ்வளோ அன்பான சக்திகள் நிரம்பிட்டுருக்கு. பாபா கொடுத்துட்டே இருக்காரு. அளவில்லாத அன்பு ஆத்மாக்குள்ள சக்தியை கொடுத்துட்டே இருக்காரு. அந்த சக்தியை உலகம் முழுவதுமா ஒவ்வொரு ஆத்மாக்களுக்குமே நம்ம கொடுத்துட்ருக்கோம். அந்த ஆத்மாக்களும் என்ன பண்ணுறாங்க? உணர்றாங்க. ஒவ்வொருத்தருமே உணர்றாங்க. சக்தி வாய்ந்த அதிர்வலைகளை உணர்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஸ்கை ப்ளூ கலர் ரேஸ் உலகம் முழுவதுமாக நிரம்பி ஒவ்வொரு ஆத்மாக்களுமே இந்த அன்பை உள்வாங்கிக்கிறாங்க. பக்தர்கள் எல்லாருமே கடவுளுக்கு நன்றி சொல்கிறாங்க. ஒவ்வொருத்தருமே அன்பாக நடந்துக்கிறாங்க. என்ன அதிர்வலைகள் கொடுத்துட்டே இருங்க.
ஓம் சாந்தி.